Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கரூர் வைஸ்யா பேங்க்கில் வந்திருக்க ஒரு சூப்பரான ஸ்கீம் இது. இது எல்லாருக்குமே வந்துட்டு ஃப்ரீயான அமௌண்ட்டை கொடுக்குற ஒரு ஸ்கீமு. அப்படி என்ன ஸ்கீம் கேட்டிங்கன்னா, இந்த அன்மோல் ரிவார்ட்ஸ் தான். அதாவது ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு ரிவார்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி KVB பேங்க்கு இந்த அன்மோல் ரிவார்ட்ஸ் அப்படின்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் யாருக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, கரூர் வைஸ்யா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்க கஸ்டமர்ஸ் மட்டும்தான் வந்து இதை யூஸ் பண்ண முடியும். இது என்ன கஸ்டமர் அப்படின்னா, ஏன் இது கஸ்டமர் மட்டும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, இது வந்து ஒரு ரிவார்ட்ஸ் ஆப்ஷனு. இதில் வந்துட்டு நம்ம வந்து பணம் வந்து ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல, இவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம கரூர் வைஸ்யா பேங்க்கில் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு வச்சுருப்போம். சப்போஸ் டெபிட் கார்டு வச்சுருந்தாலும் அதுக்கும் இந்த ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு வச்சுருந்தாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட டெபிட் கார்டு தான் இருக்குது அப்படின்னா, நான் இதில் இந்த அன்மோல் ரிவார்ட்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு இது வந்து கரூர் வைஸ்யாவோட பேங்கோட தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு டெபிட் கார்டு ப்ராசஸ்க்கும், அதாவது நான் ஒருத்தருக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுறேன், இல்லை நான் ஒரு இடத்துல ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறேன், இல்லை நான் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன், நான் எது பண்ணாலும் அந்த டெபிட் கார்டில் நான் என்ன என் பர்பஸ்க்காக எல்லாமே பண்ணுவேன். அந்த பர்பஸ் பண்ணும்போது இவங்க கரூர் வைஸ்யா பேங்க்கில் இருக்கவங்க என்னுடைய ப்ராசஸை பார்த்துட்டு எனக்கு ஒரு கிஃப்ட் கார்டோ கிஃப்ட் வவுச்சரோ இல்லை எனக்கு பாயிண்ட்ஸோ கொடுப்பாங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த அக்கௌண்ட்டில் போய் நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது எல்லாம் பார்க்கலாம். இந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் இவங்க இந்த கரூர் வைஸ்யா பேங்க் வந்து சில கம்பெனி கூட டைஅப் வச்சுருக்காங்க. அது மூலிமா அந்த கம்பெனியில் நம்ம வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம், இல்லையா மூவி டிக்கெட் புக் பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணலாம், பஸ் டிக்கெட் புக் பண்ணலாம், கிஃப்ட் கார்டாக வச்சுக்கலாம், ஹோட்டலுக்கு புக் பண்ணலாம், ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணலாம். இந்த ரீடம்ஷன் பாயிண்ட்டை வந்து இதில் இவங்க டைஅப் வச்சுருக்க எல்லா கம்பெனி கூட இருக்க ப்ராடக்டை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல. இவங்களே நமக்கு அமௌண்ட்டை சும்மா தராங்க. சும்மா தரேன்னா யார் விடுவாங்க பாஸ் அப்படின்னாலும், இந்த கரூர் வைஸ்யா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்க மட்டும் இந்த ப்ரோக்ராம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இதே ப்ராசஸ் தான் வந்து கிரெடிட் கார்டுக்கும், டெபிட் கார்டோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணவங்களுக்கு நிறையா ரீடம்ஷன் பாயிண்ட் தராங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இப்படி ஒரு ஸ்கீம் இல்லை தெரியாது பாஸ் அப்படிங்கிற KVC இங்கே யூஸ் பண்ணுற எல்லாமே வந்துட்டு இந்த கரூர் வைஸ்யா பேங்க் யூஸ் பண்ணுற எல்லா கஸ்டமரும் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்கும் வந்து சில கால அவகாசங்கள் கொடுப்பாங்க. இப்போ நம்ம எப்படி கூகுள் பேயில் ஃபோன்பேயில் நம்ம வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணுவோம், அவங்க நம்மளுக்கு வவுச்சரோ இல்லை கிஃப்ட் கார்டோ கொடுக்குறாங்களோ சேம் அதே மாதிரி தான் இவங்களும் நம்ம கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு சடன் 1 இயர் 2 இயர்ஸ் அந்த மாதிரி வந்து வாரண்ட்டி இருக்கும். நம்ம அதுக்குள்ளே டோட்டலாக வந்து ஒரு பாயிண்ட்ஸை சேர்த்து அந்த பாயிண்ட்ஸ் மூலிமா நம்ம பொருளாவோ இல்லை ரீசார்ஜாவோ இல்லை பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு ரூபா ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. நம்ம நம்ம அக்கௌண்ட்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க கொடுக்குற பாயிண்ட்ஸு. இப்படி ஒரு இதே எனக்கு தெரியாது பாஸ் அப்படிங்க, மறக்காமல் உடனே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. கிரெடிட் கார்டை வச்சுருக்கவங்களுக்கு இது இன்னமும் வந்து அதிகமாக பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.